இருக்கு ஆனா இல்லை CCTV கேமராக்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய நகரங்களில் ஒன்றாக உள்ளது அறந்தாங்கி நகரம். இந்த நகரில் மொத்தம் 27 வார்டுகள் உள்ளன. நகரில் பெரிய கடை வீதி, எல்லன்புரம், அக்னி பஜார், மணிவிளான் தெரு, கோட்டை பகுதி, பேருந்து நிலையம், அண்ணா சிலை சாலை, காந்தி பூங்கா சாலை, களப்பக்காடு, பேராவூரணி சாலை என முக்கிய பகுதிகளும் நகரில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் பொருட்டு சட்டம் ஒழுங்கு காவல் நிலையம், போக்குவரத்து காவல் நிலையம், மகளிர் காவல் நிலையங்களும் உள்ளன. இருந்தபோதிலும் மக்கள் நெரிசல் அதிகமாக பெரிய கடை வீதி, நகைக்கடை பஜார், பேருந்து நிலையம் போன்ற பகுதிகளில் அடிக்கடி செயின் திருட்டு, கடையின் பூட்டை உடைத்து திருடுதல், கடைகளின் முன்னால் வைக்கின்ற இருசக்கர வாகனங்கள் காணாமல் போதல் போன்ற சம்பவங்கள் அடிக்கடி அறந்தாங்கி நகர பகுதிகளில் நடந்து வருகிறது. இந்த திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை தேடுவதில் பெரும் பங்காற்றியது CCTV camera. இந்த கேமராக்கள் அறந்தாங்கியில் மக்கள் அதிகமாக கூடும் பேருந்து நிலையம், பேராவூரணி சாலை, அண்ணா சிலை சாலை ஆகிய இடங்களில் வைத்து கண்காணிப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் தற்போது இந்த CCTV கேமராக்களில் பல சேதமடைந்தும் சில கேமராக்கள் பழுதாகியும் இருப்பதால் இந்த கண்காணிப்பு கேமராக்களால் எந்த பலனுமின்றி குற்றவாளிகளை பிடிக்க முடியாமல் காவல்துறையினர் திணறி வருகின்றனர். இதனால் அறந்தாங்கி நகரில் தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. தற்போது தீபாவளி பண்டிகை வருவதால் மக்கள் அதிக அளவில் பொருட்கள் வாங்க வருவார்கள். ஏற்கனவே திருட்டில் கைதேர்ந்த திருடர்களுக்கு CCTV கேமராக்கள் பழுது அவர்களுக்கு கூடுதல் பலமாகி குற்ற செயல்கள் அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் செயல்படாத கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து சரி செய்து குற்ற சம்பவங்களிலிருந்து அறந்தாங்கி நகர மக்களை காத்திட வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
பகுதியில் பேருந்து நிலையம், அண்ணா சிலை, காமராஜர் சிலை, காந்தி பூங்கா சாலை போன்ற இடங்களில் இயங்கி வந்த கேமராக்கள் தற்போது பாதி கேமராக்கள் பழுதடைந்திருப்பதால் பொதுமக்கள் பெரும் அச்சத்துக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். விழாக்காலங்கள், தீபாவளி போன்ற விழாக்காலங்கள் வர இருப்பதால் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கேமராக்கள் பழுதடைந்திருப்பதால் குற்றச்சம்பவங்கள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. திருடர்கள் வந்து அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு குற்றச் செயலில் அதிகமாக ஈடுபடுவாங்க. அதனால் இது சம்பந்தமான துறையினர் கேமராக்களை உடனடியாக சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் அறந்தாங்கி மக்களுக்கு பெரும் பேருதவியாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
பேர்?
சேகர்.
வணக்கம். இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல, இன்னும் ஒரு 20 நாட்களுக்கு உள்ளாகவே தீபாவளி திருநாள் நம்ம விமர்சையாக கொண்டாடுற வேளையில அறந்தாங்கில கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னதாக கூட குற்றச்செயல்கள் பெரிய கடை வீதி இல்லை ஒரு நகைக்கடைகள், வட்டி கடைகளில் ஏற்பட்டது. இந்த வேளையில அந்த குற்றச்செயல்களை செய்பவர்களை கண்டுபிடிப்பதற்கு காவல்துறை உடனடியாக தேடுவது எதுவென்றால் இன்றைய காலகட்டத்தில் மூன்றாவது கண்ணாக இருக்கக்கூடிய சிசிடிவி தான். இந்த சிசிடிவி ஆனது அரசு நிதியுடன் மற்றும் தனியாருடைய பங்களிப்புடன் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னதாக அறந்தாங்கி முழுவதுமே செயல்பட்டு வந்தது. எனினும் தற்போது அது சில இடங்கள் சேதமடைந்தும் பழுதடைந்தும் உபயோகமற்றும் இருக்கிறது. அதற்கான டிவிஆர் மற்றும் அதில் இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க்கு, அதுக்குரிய எல்லா உபகரணங்களும் செயலிட்டு இருக்கிறது. இதையெல்லாம் அந்த செய்து கொடுத்த தன்னார்வலர்களும் அரசுகளும் இதை உடனடியாக அதை பழுது நீக்கம் செய்து வர இருக்கின்ற தீபாவளி குற்றச்செயல்கள் இல்லாத ஒரு தீபாவளியாக அறந்தாங்கியில் திகழ வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே உடனடியாக அதை நிவர்த்தி செய்து அதை பொதுமக்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டு வழிமுறைப்படி சிறந்த முறையிலே சிசிடிவிகள் பராமரிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விஸ்வமூர்த்தி, நகர்மன்ற உறுப்பினர், அறந்தாங்கி.
பார்த்தீங்கன்னா சில முக்கிய இடங்களான அண்ணா சிலை சாலை, பேருந்து நிலையம், காந்தி பூங்கா சாலை, பேராவூரணி சாலை ஆகிய இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் சிசிடிவி கேமராஸ் பொருத்தப்பட்டு காவல்துறையினர் தங்களுடைய பாதுகாப்பு பணிக்கு பயன்படுத்தி வந்தனர். இது பல குற்றவாளிகளை பிடிப்பதற்கு மிகவும் உதவிகரமாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த சிசிடிவி கேமராக்கள் பழுதடைந்தும் சில கேமராக்கள் சேதமடைந்தும் காணப்படுகிறது. இவ அறந்தாங்கி நகரில் தொடர்ந்து சில தினங்களுக்கு முன் நகைக்கடைகள் மற்றும் பேருந்து நிலையத்தில் செயின் பறிப்பு போன்ற சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. மேலும் வருகிற தீபாவளி பண்டிகைக்கு அறந்தாங்கி நகரில் கடைவீதிகளில் பொதுமக்கள் அதிகமாக பொருட்கள் வாங்குவதற்காக வருவார்கள். வாகன ஓட்டிகளும் கடைக்கு முன்னால் வாகனங்கள் நிறுத்தி வைப்பார்கள். இது போன்ற நேரங்களில் திருடர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய திருட்டு வேலைகளை காண்பிப்பார்கள். இந்த சிசிடிவிகள் சரியாக வேலை செய்தால் இந்த திருட்டுச் சம்பவங்களை தடுத்து நிறுத்தலாம். தற்போது இந்த செயல்படாத சிசிடிவி கேமராக்களை சரி செய்து அறந்தாங்கியில் குற்றச் செயல்கள் ஏற்படாத வண்ணம் இருப்பதற்கு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக இதனை சரி செய்ய வேண்டுமென அறந்தாங்கி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ATQ news செய்திகளுக்காக உங்கள் செய்தியாளர் ஆனந்த்.